Veritas Tamil பணி நேயர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அன்பார்ந்தவர்களே, தவக்காலம் என்பதை திருநீற்று புதனோடு துவங்கினோம். அந்த திருநீற்று புதனன்று வாசிக்கப்பட்ட நற்செய்தி வாசகத்திலே 3 படிப்பினைகள் நமக்கு கொடுக்கப்பட்டது. தவக்காலத்தில் நாம் செய்ய வேண்டிய கடமைகள்: ஜபம், தர்மம், ஒறுத்தல். ஜபம் என்று சொல்லும் பொழுது இது வாயால் சொல்லக்கூடிய மந்திரங்கள் அல்ல, ஜபங்கள் அல்ல. இயேசு எசாயாவை மேற்கோள் காட்டி சொல்வார். மார்க்கு நற்செய்தி 7ஆம் அதிகாரம் 6-7 வசனங்களை நாம் இப்படி வாசிக்கின்றோம். மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், ஆனால் இவர்களின் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலையில் இருக்கின்றது என்று சொல்வார். ஆக ஜெபம் என்பது வார்த்தையால் உச்சரிப்பது மட்டுமல்ல. இந்த ஜெபத்தில் என் மனம் எத்தகைய நிலையில் ஈடுபட்டிருக்கின்றது? இறைவனை குறித்து தியானிக்கின்றதா? என் மனம் மௌனத்தில் இறைவனோடு உரையாடுகின்றதா? என் மனம் இறைவன் பேசுவதை கேட்கின்றதா என்பதும் ஜெபம்தான். ஆக இது வார்த்தை, மனம் இத்தோடு முடிவதில்லை, உடலும் இதில் பங்கெடுக்கின்றது. ஆகவேதான் நமது கிறிஸ்தவ வழிபாடுகளில் நாம் பார்க்கின்ற உடல் என்பது எத்தகைய நிலையில் இந்த வழிபாட்டில் ஜெபத்தில் பங்கேற்கின்றது என்பதை சற்று தியானிப்போம். வழிபாட்டில் நாம் நிற்கின்றோம். நிற்பது என்பது மரியாதை செலுத்தக்கூடிய ஒரு அடையாளம். எதற்கெல்லாம் நிற்கின்றோம் என்று பார்த்தீர்களா? நாம் நற்செய்தி வாசகத்திற்கு எழுந்து நிற்கின்றோம். மரியாதை செலுத்துவது. ஒருவருக்கொருவர் நாம் நமது அமைதியை தெரிவித்துக் கொள்கின்றோம். மரியாதை செலுத்துவது. குருவானவரின் ஆசீர் பெறும்பொழுது நிற்கின்றோம். இறைவனுக்கு மரியாதை செலுத்துவது. ஆக நிற்பது என்பது வழிபாட்டிலே மதிப்பது, மரியாதை செலுத்துவது என்கின்ற ஒரு அடையாளத்தை குறிக்கின்றது. இரண்டாவதாக அமர்கின்றோம். எப்பொழுதெல்லாம் அமர்கின்றோம் என்று பார்த்தால் முதல் வாசகம், அதைத் தொடர்ந்து வருகின்ற திருப்பாடல், ஞாயிற்றுக்கிழமையிலும் கடன் திருநாட்களிலும் இரண்டாம் வாசகங்கள், இதற்கெல்லாம் அமருகின்றோம். அமருவது என்பது செவி சாய்க்கக்கூடிய ஒரு நிலை. எப்படி மரியாள் அன்று இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து செவி சாய்த்தாள், அதே போல்தான் வழிபாட்டில் நாம் அமர்ந்திருப்பது எப்பொழுது என்றால் இந்த இறை வார்த்தைக்கு செவி சாய்ப்பது.
நற்கருணையை உட்கொண்ட பிறகு, நாம் ஜெபித்த பிறகு அமர்ந்து தியானிப்பது. ஆக இதுவும் ஒரு வழிபாட்டு முறைதான். நம் உடலை வழிபாட்டிற்கு நாம் அழைத்துச் செல்வது. இது இரண்டாம் நிலை. மூன்றாம் நிலையாக நாம் பார்ப்பது என்ன என்றால் முழங்கால் படியிடுவது. மிகவும் சிறப்பாக அந்த இயேசுவின் வசீகர வார்த்தையை குருவானவர் சொல்லும் பொழுது, இது என் உடல், இது என் ரத்தம் என்று அந்த அப்பத்தையும் ரச கிண்ணத்தையும் உயர்த்தி காட்டும் பொழுது முழங்கால் படியிடுகின்றோம், அதை ஆராதிக்கின்றோம். முழங்கால் படியிடுவது என்பது நமது உயர்ந்த வணக்கத்தை, நம்மையே நாம் தாழ்த்தி கொள்வதை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. வழக்கமான திருப்பலியில் இவ்வளவுதான். ஆனால் பெரிய வெள்ளி அன்று இதையும் தாண்டி ஒரு படி மேலாக நாம் பார்ப்போம். என்ன என்றால், அந்த பெரிய வெள்ளி மாலை வழிபாட்டிலே 3 மணி அளவில் வழிபாட்டிலே, ஒரு சில பங்கிலே அது 6 மணி 7 மணியாக கூட இருக்கலாம். அந்த வழிபாட்டில் குருவானவர் பவனியாக மௌனமாக வருகின்றார். பீடத்தின் முன்னால் முகம் குப்புற விழுந்து இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, மத்தேயு நற்செய்தி 26ஆம் அதிகாரம் 39ஆம் இறை வசனத்திலே நாம் இதை பார்க்கின்றோம். இது எதை குறிக்கின்றது என்றால், தான் பாடுபடுவதற்கு முந்திய இரவு இயேசு கெத்சமனி தோட்டத்திற்கு சென்று முகம் குப்புற விழுந்து தந்தையிடத்திலே ஜெபித்தார் என்பதை குறிக்கின்ற ஒரு காட்சிதான். இங்கு குருவானவர் இயேசுவாகவும் பிரதிபலிக்கின்றார். ஒவ்வொரு குருவும் மறு கிறிஸ்து என்பது கத்தோலிக்க நம்பிக்கையும் போதனையுமாக இருக்கின்றது. ஆகவேதான் அந்த பெரிய வெள்ளி அன்று அந்த பலிப்பீடம் என்பது ஒவ்வொரு ஆலயத்தில் இருக்கும் சிலுவை. அந்த பலிப்பீடம் என்பது இயேசு இறுதியாக சீடர்களுக்கு கொடுத்த உணவின் மேசை. அந்த பலிப்பீடத்திலிருந்துதான் உணவானது, இயேசுவின் உடலானது மற்றவர்களுக்கும் பகிரப்படுகின்றது. ஒவ்வொரு ஆலயமும் அந்த கெத்சமனி தோட்டமாகத்தான் சித்தரிக்கப்படுகின்றது. அங்கு இந்த இயேசு எப்படி 3 சீடர்களோடு திருத்தூதர்களோடு வந்தாரோ, இந்த ஒவ்வொரு பெரிய வெள்ளியும் எல்லா கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் கடவுளின் நம்பிக்கையாளர்களும் அங்கு இருக்க, இயேசு என்கின்ற அந்த ஒரு நபர் அந்த குருவாக வந்து பீடத்தின் முன்னால் முகம் குப்புற விழுந்து அவர் ஜெபிக்கின்றார். இயேசு தந்தையிடத்திலே ஜெபித்தது போல. இது எதை குறிக்கின்றது என்றால், இயேசு தன்னையே இறைவனுக்கு முழுமையாக அர்ப்பணிக்கின்ற நிகழ்வு.
குருவும் அப்படி செய்யும் பொழுது தன்னை இறைவனுக்கு முழுமையாக அர்ப்பணிக்கின்ற ஒரு நிகழ்வை தான் இந்த ஒரு வழிபாட்டு முறை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. இதை சிறப்பாக ஒரு வரியில் சொல்ல வேண்டுமென்றால், இயேசு கற்றுக் கொடுத்த ஜெபத்தில் அவர் சொன்ன ஒரு வார்த்தை, உமது திருவுளம், உமது திருவுளம் நிறைவேறட்டும், உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறட்டும் என்று கற்றுத்தந்தார் சீடர்களுக்கு. ஆனால் கெத்செமனே தோட்டத்தில் என் விருப்பம் அல்ல, உன் விருப்பம் நிறைவேறட்டும் என்று தன்னையே இறைவனுக்கு முழுமையாக அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு வெளிப்பாட்டின் அடையாளம்தான் முகம் குப்புற விழுந்து ஜெபிப்பது. இது குருவானவர் மட்டும்தான் செய்ய வேண்டும் என்பது அல்ல. மற்ற நாட்களிலே ஆலயத்திலே கூட்ட நெரிசல் இல்லாத போது யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மற்ற மதத்தில் நீங்கள் போய் பார்த்தீர்கள் என்றால் மக்கள் இன்னும் அதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி என்றால் என்ன? ஆண்டவரே, நான் ஒன்றுமில்லை, நான் என்னையே உனக்கு முழுமையாக அர்ப்பணிக்கின்றேன் என்று தங்கள் உடலை முகம் குப்புற விழுந்து இறைவனிடத்திலே ஒப்படைக்கின்ற ஒரு நிகழ்வு. ஆக இதை இந்த ஆண்டு அர்த்தம் உணர்ந்தவர்களாக இந்த வழிபாட்டிலே நாம் பங்கெடுப்போம்.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.